பொதுவாவே 2 பெரிய மனுஷனுங்க ஊருக்குள்ள சந்திச்சாலே ஜிவ்வுன்னு பத்திக்கும். காரணம் என்ன? என்னென்ன செய்ய போறார்கள், அதோட சாதகம், பாதகம், யாருக்கெல்லாம் வெற்றி, தோல்வி அப்படின்னு 1000 பேச்சுக்கள் ஓடும். இப்ப சண்டையே நடக்குது. உக்ரைன் யுத்தம் 3 நாள்ல நிக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்ச யுத்தம் 3 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப எப்பேற்பட்ட ஹீட் ஜெனரேட் ஆகும். அந்த ஒட்டுமொத்த ஹீட்டையும் கொண்டு போய் அப்படியே டாரிஃப்குள்ள வச்சு டாரிஃப் வார் அப்படின்னு ஜெனரேட் பண்ணி விட்டாங்க. இப்ப சம்பந்தமே இல்லாத நாடுகள் கூட இதை கூடுதலா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. சம்பந்தம் உள்ள நாடுகள் ஃபோக்கஸ் பண்றாங்களான்னு கேட்டா அவனுங்க இந்த பேச்சுவார்த்தையை கெடுக்கறதுலயே மும்முரமா திரியிறாங்க. அதையும் பார்ப்போம். சரி, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் இதன் மூலியமா நிக்குமா அப்படின்னு கேட்டா, முதல்ல உட்கார்ந்து பேசுறோம்யா, அப்புறம் நிக்கிறத பத்தி பார்ப்போங்கிற மாதிரிதான் 2 சைடுமே வெளிப்படையா பேசிக்கிறார்கள். ஆனா மறைமுகமா பல விஷயங்கள் நடக்குது. அந்த பல விஷயங்கள் அப்படிங்கிறது இங்க ஒண்ணும் கிடையாது. 2 பேர் ஆன் ஸ்பாட் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் அப்படிங்கிறதா பல டெலிகிராம் சேனல்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. உதாரணமா ரஷ்ய தரப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல இதை தான் பேசணும், இதை தான் எடுத்து வைக்கணும், இதை தான் சைன் பண்ண போறோம் அப்படிலாம் பெரிய அளவு திட்டங்கள் எதுவுமே கிடையாது. யுத்தம் நடக்குது, அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன விஷயம், நாங்க கேட்கறது தான் விஷயம், வேற என்ன? நாங்க கேட்கறத அப்படியே வேர்ட்ல மாத்துங்க, கீழே ஜெலன்ஸ்கியே கையெழுத்து போட வைங்க, முடிஞ்சு அப்படிங்கிற மனநிலையோட ரஷ்யா போகுது. அமெரிக்காவை பொறுத்தவரை அவனுங்க யுத்தத்துல இல்ல, பின்னாடி தான் இருக்காங்க. ட்ரம்ப்பை கேட்டா அது ஏன் யுத்தம் இல்ல, பைடன் யுத்தம், தொலைச்சு போடுவேன் பாத்துக்கன்னு திட்டுவாரு. ஆனா அமெரிக்க புத்தி அப்படிங்கிறது கல்லா கட்டுற புத்தி தான். அமெரிக்கா அதை வெளிப்படுத்தி இருக்கு. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அவருக்கான ஸ்டைல நம்ம பார்த்தோம்ல, நேரங்களை கொடுத்தா நம்ம உயிரை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி 25% இது தோல்வி அடைய கூடும்டா அப்படின்ட்டு போயிட்டாரு. எப்ப வெள்ளை மாளிகையில உட்காந்துட்டு. ஆனா அடுத்து மனுஷன் ஃபிளைட் ஏறும்போது ஏதாச்சும் சொல்லணும்ல, அங்க வந்து இன்னொரு விஷயத்த சொல்லி விட்டாரு. இரு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, முதல்ல நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. ரஷ்ய அதிபர் நிறைய பிசினஸ் மேன்களை கூட்டிட்டு வர்றாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாரு. இது தெரிஞ்ச விஷயம் தானே. அமெரிக்கானாலே வர்த்தகம், ட்ரம்ப்னா இன்டூ டூன்னு போட்டுக்க, வர்த்தகம் இன்டூ டூ. ஏன்னா நான் முதல்ல வியாபாரி, அப்புறம் தான் அரசியல்வாதி அப்படிம்பாரு. அப்ப அமெரிக்காவோட எண்ணம் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா அங்க இருக்கக்கூடிய பிசினஸை நோக்கி தான் இருக்கு. அதுக்கு உக்ரைனை பலி கொடுக்க போறாங்க. இந்த ஓப்பனிங்ல ரிப்பனை வெட்டுற மாதிரி நடுவுல உக்ரைனை வெட்டி விட்டுருவோம், நமக்கான கல்லா கட்டுறது தான் அமெரிக்காவோட மனநிலை. இது இப்ப ஸ்ட்ராங்கா வெளிப்பட்டுருச்சு. டெலிகிராம் சேனல்களும் இதை பத்தி தான் பேசுறார்கள். வெளிப்படையா இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஐரோப்பா தான் கதறான். கதறதை தாண்டி ட்ரம்ப் ஒரு முட்டாள்தனமான ஆள்யா, திடீர்னு அவர் பாட்டு முட்டாப்பைய மாதிரி புட்டினோட மாய வலையில விழுந்துருவாரு அப்படின்ட்டாங்க. ட்ரம்ப்பை ஏத்தி வச்சு பேசி இறக்கி வச்சு பேசி கடைசியில நடு ரோட்ல தள்ளி விட்டாங்க.
யோ உனக்கு சூதுவாது பத்தாது, கூறு பத்தாது, நீ ஏமாந்துருவ அப்படின்னு சொல்லி மண் அள்ளி போடல லிட்ரலா. அது ஒன்ன மட்டும்தான் இவனுங்க செய்யலையே ஒழிய இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐரோப்பாவுக்கு அங்க சேரே கிடையாது. பிராந்திய வல்லரசு, உலகத்தோட வல்லரசு அப்படின்னு ஆட்டக்கூடிய ஐரோப்பாக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம், ஐரோப்பாக்கு அங்க உட்கார்ந்து பேச ஆள் இல்லை. வரண்டா அப்படின்னு சொன்னாலும் உள்ள விடமாட்டோம் அப்படின்ட்டாங்க. இந்த அசிங்கத்தெல்லாம் மீறி மனுஷன் ஃபிளைட்ல உட்கார்ந்து இன்னொரு விஷயத்தையும் போட்டு விட்டாரு. அதாவது பாதுகாப்பெல்லாம் உண்டு, நேட்டோ இல்லைன்னு நீ ஒன்றும் பயப்பட வேணாம், பாதுகாப்பெல்லாம் உண்டு. உக்ரைனை எப்படி பாதுகாப்போம் அப்படின்னா ஐரோப்பா நாடுகள் வழியா பாதுகாப்போம், நேட்டோ வழியா பாதுகாக்க மாட்டோம்னு ஃபிளைட்டுக்குள்ள உட்காந்து அடுத்த குண்டு. ஏன்டா எங்களுக்கு சேர் கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்ப பேச்சுவார்த்தை முடிஞ்சு கடைசியில கொடியை பறக்க விட்டு அந்த இடத்துல எங்களை தானடா பூசணிக்காய் மாதிரி உடைக்கிறீங்க அப்படின்னு பதற ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரியாதா உனக்கு? அமெரிக்கா பின்னாடி போய் அசிங்கப்படுறது உனக்கு என்ன முதல் தாட்டியா? 1000 தாட்டி அசிங்கப்பட்டாலும் அமெரிக்கா பின்னாடி தான் போவீங்க ஐரோப்பாவை பொறுத்தவரையும். அது போக இவ்வளவுதான் ஒர்த்து, ஆனா உலகத்தையே கட்டி ஆள்ற அளவு ஒர்த்து. எங்க சண்டை நடந்தாலும் நாங்க தலையிடுவோம், எங்களை தலையிட விடாட்டி ஐரோப்பா ட்ரேடு குள்ள விடமாட்டோம்னு மிரட்டிக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்ப ஐரோப்பாவுக்கு அந்த இடத்துல பேச்சுவார்த்தையில பிரசன்ஸு கிடையாது, சேரே கிடையாது. ஐயா வெளில நின்னுக்கிறேன், வெள்ளை நீ கிடையாது, ஜெலன்ஸ்கி தான் வெளில நிக்கிறார். நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்புறம் அவரை உள்ள விட்டு பேசுவோமே ஒழிய நீ உள்ளேயும் கிடையாது வெளியேயும் கிடையாது. உன்னோட தேவை சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப ஐரோப்பா தலையிட்டு ஆயுதம் கொடு, இல்ல வீரர்களை கொடு, நீயே வந்து நில்லு எல்லைகள்ல, அந்த இடத்துலதான் நீ அப்படின்னு அமெரிக்கா ஒரு பக்கம் கை காட்டி விட்டுருச்சு. இவர்கள் பேச்சுவார்த்தையில வெற்றி தோல்வியை தாண்டி முதல் விக்கெட் கூடவே இணைந்து ரெண்டாவது விக்கெட் அப்படிங்கிறது ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பாவுங்கிறது முடிவாயிடுச்சு. காரணம், ட்ரம்ப்பை பொறுத்தவரை யுத்தத்தை நிறுத்துறாரு, வர்த்தகத்தை தொடங்குறாரு. புட்டினை பொறுத்தவரையும் இவ்வளவு நாள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கனோ அதே தான் சொல்ல போறேன் அப்படின்னு இப்படி ஒரு மூட்ல ரெண்டு தலைவர்களும் பயணிக்க ஆரம்பிக்கிறார்கள். வரும் நேரம் அப்படிங்கிறது டேஞ்சரோட உச்சத்தை காட்டப்போகுது. அது எந்த வடிவம் தான் தெரியல. யுத்தம் நின்னுச்சுன்னா அடுத்து வர்த்தக யுத்தம் தீவிரமாகும், இல்ல வர்த்தக யுத்தம் தீவிரமாகலைன்னா சீனாவை நோக்கி அமெரிக்கா போகும். பேச்சுவார்த்தை வெற்றி பெறலை அப்படின்னா வர்த்தக யுத்தம் தீவிரமாகும், உக்ரைனை நோக்கி அமெரிக்கா செல்லும். எப்படி ட்ரம்ப் படையை அனுப்பலாம், ஆயுதத்தை அனுப்பலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா மொதல் ஆப்ஷன் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் கொஞ்சூடு தான் பர்சன்டேஜ். காரணம், ட்ரம்ப் போய் உட்கார்ந்து தோத்துப்புட்டு வந்துட்டு திருப்பி சண்டைய ஆரம்பிக்கிறியா அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு உள்ளூர்ல இப்பயே போஸ்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரம்ப் மட்டும் எக்ஸிட் அடிச்சாரு ரூம்ல இருந்து வெற்றி இல்லாம டக்குன்னு வெள்ளை மளிகை காமஞ்சோர்லயே ஒட்டிடுவாங்க. அடப்பாவி, அங்க காமஞ்சோர் இருந்ததா ஒத்த ஃபுட்டேஜ் நான் பார்க்கலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. எங்கிட்டோ ஒரு காமஞ்சோர்ல ஒட்டுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை ட்ரை பண்ணி சமத்து பிள்ளையா வரதை நோக்கி தான் ட்ரம்ப் யோசிக்கிறாருன்னு இப்ப வரையும் மனநிலை இருக்கு. அடுத்த கட்ட இன்டர்வியூ வச்சு அடுத்து என்னன்னு கேட்ச் பண்ணிக்கலாம்.